வணக்கம். குருவிற்கு நந்தினியின் நமஸ்காரங்கள். கிருஷ்ண பரமாத்மாவாகிய பரந்தாமனுடைய கைகளை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்பா அடிமேல் அடி வைத்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். பகவத்கீதை பயணத்துல 2 ஸ்லோகங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம மூன்றாவது ஸ்லோகம் பார்க்கணும். இரண்டாவது ஸ்லோகத்தை நினைவு கூர்ந்துட்டு நம்ம மூன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். இது வரைக்கும் வந்த காட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சஞ்சயன் அப்படிங்கிற திருதராஷ்டிரனுடைய தேரோட்டிக்கு ஞான கண்கள் வழங்கப்படுது. தொலைதூரத்துல குருஷேத்திர பூமியில நடக்கக்கூடிய காட்சிகளை அப்படியே திருதராஷ்டிர மன்னரிடம் அதை விவரிக்கிற சக்தி கொடுக்கப்படுது. யார் அதை கொடுக்கறது அப்படின்னா, மகாபாரதத்தை எழுதிய வியாச பகவான் சஞ்சயனுக்கு கொடுக்கிறாரு. ஏன்னா சஞ்சயன் அவருடைய சீடர். திருதராஷ்டிர மன்னனுடைய காரியதரிசி தேரோட்டி தான் சஞ்சயன். திருதராஷ்டிர மன்னன் முதல் ஸ்லோகத்துல அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சஞ்சயன்ட்டு கேட்டிருக்காரு. துரியோதன மகாராஜா பாண்டவர் படையை ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா குரு துரோணாச்சாரியார்கிட்ட போய் பின் வருமாறு பேசலாயினன் அப்படிங்கிறது தான் இரண்டாவது ஸ்லோகமா நிறைவாயிருக்கு. அப்ப துரியோதனன் என்ன பேசுறான் குரு துரோணாச்சாரியார்கிட்ட அப்படிங்கிறது தான் மூன்றாவது ஸ்லோகமா அமைய போகுது. நம்ம இந்த முன்னோட்டத்தை பார்த்துட்டோம். இப்ப மூன்றாவது ஸ்லோகம் பார்க்கலாம். குருவே, துருபதன் மகனும் நின் சீடனுமாகிய நிபுணனால் வகுப்புற்ற இப்பெரிய பாண்டவ படையை பார். இதுதான் மூன்றாவது ஸ்லோகம். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். குருவே, துருபதன் மகனும் நின் சீடனுமாகிய நிபுணனால் வகுப்புற்ற இப்பெரிய பாண்டவ படையை பார். நம்ம ஒரு ஒரு வார்த்தைக்கா அர்த்தம் பார்த்துட்டே போலாம். அழகா மொழிபெயர்ப்புல பாரதியார் அற்புதமா எளிதா விளங்கிக்கிற மாதிரி கொடுத்திருக்காரு. இப்போ நம்ம இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன என்னன்ட்டு உள்ள டீட்டெயிலா பார்க்கலாம். குருவேங்கிறது துரோணாச்சாரியாரை குறிக்குது. யாருக்கு குரு அப்படின்னா கௌரவர்களுக்கு மட்டும் இல்ல, பாண்டவர்களுக்கும் அவர் தான் குரு. எல்லாரும் ஒன்னாதான் அவர்கிட்ட போர்க்கலைகள் எல்லாம் கத்துக்கிட்டு இருக்காங்க. குருவே அது தெரிஞ்சு போச்சு. அடுத்தது துருபதன் மகனும், இந்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாம். துருபதன் யாரு? திரௌபதியோட அப்பா. இத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவருக்கும் துரோணாச்சாரியாருக்கும் ஆகவே ஆகாது. பரம வைரிகள் ரெண்டு பேரும், எனிமீஸ். துரோணாச்சாரியாருக்கும் துருபதனுக்கும் ஆகவே ஆகாது, பாம்பும் கீரியும் போல. அப்போ துருபதன் மகன் யாரு அப்படின்னு பார்த்தா திருஷ்டுத்யும்னன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க வரலாற்று ஆசிரியர்கள், இந்த குருஷேத்திர போரை பத்தி விளக்கம் சொல்லக்கூடியவர்கள். இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் சொல்லி இருக்கிறது, துருபதனுடைய மகன், அதாவது திரௌபதியினுடைய சகோதரன் யாரு அப்படின்னா திருஷ்டித்யும்னன். இங்க என்ன சொல்றான் துரியோதனன்? குருவே, துருபதன் மகனும் நின் சீடனும் ஆகிய அப்படின்னு வருது. துருபதன் மகன் தான் திருஷ்டித்யும்னன். அவன் யாருன்னு சொல்றாங்க? நின் சீடன் அப்படின்னா யாரு? துரோணாச்சாரியாரோட சீடன். இது எப்படி சாத்தியம்? இவங்க ரெண்டு பேரும் பகையாளிகள், எப்படி பகையாளிகிட்ட போய் பாடம் கத்துக்கிட்டு இருப்பான் திருஷ்டித்யும்னன்? இந்த ஒரு கேள்வி வருது இல்லையா? பரம வைரியா இருக்கக்கூடிய துருபதனுக்கு இந்த திருஷ்டித்யும்னன் எப்படி பிறக்கிறான் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு ஒன்லைன் பாத்துருவோம். எப்படின்னா, எனக்கு துரோணாச்சாரியார ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு துருபதன் என்ன பண்றாருன்னா மிகப்பெரிய யாகத்தை வளர்க்கிறாரு. அந்த யாகத்துல ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு காரண காரியத்தோட ஒரு பெரிய யாகத்தை வளர்க்கிறாரு. அந்த காரண காரியம் என்ன அப்படின்னா, துரோணாச்சாரியரை கொல்றதுக்குன்னே எனக்கு ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாகம் வளர்க்கப்படுது. அந்த யாகத்தின் பலனாக கிடைக்கக்கூடியவன் தான் திருஷ்டித்யும்னன். எதிரிய கொல்லணும், அதுக்கு தனக்கு கூடுதல் பலம் தேவை. அதுக்கு தனக்கு மகனா பிறக்கிறவன் இருந்தான்னா அப்பாவுக்கு உதவிக்காக அவன் வருவான், அப்ப நம்ம எதிரிய கொன்னுடலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நடந்துருச்சு. சோ நம்ம துருபதன் திருஷ்டித்யும்னன் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நின் சீடன் அப்படின்னு ஏன் சொல்லணும் துரியோதனன்? இந்த கேள்வி வரும் இல்லையா? இந்த இடத்துலதான் ஒரு அற்புதமான ஒரு நுணுக்கத்தை நம்ம பார்க்கணும். அதாவது குரு தர்மம்னு ஒண்ணு இருக்கு, ஆச்சாரிய தர்மம். அதன்படி நம்ம கிட்ட வந்து சரணடைஞ்சு எனக்கு பாடம் கத்து கொடுங்க, கல்வியை யாசகமா கொடுங்கன்னு யாராவது வந்து நின்னுட்டா, ஒரு சிறப்பான ஆச்சாரியருக்கு குருவுக்கு லட்சணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய மாணவனா ஒருத்தர் சேரணும்னு பிரியப்பட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு கல்வியை போதிக்கணும், கலைகளை சொல்லி கொடுக்கணும். அதுதான் ஒரு ஆச்சாரிய தர்மம், குரு தர்மம். அதன்படி திருஷ்டித்யும்னன் சிறப்பான குருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியார்கிட்ட கல்வி கற்றுக்கொள்ளவும் போர்க்கலைகளை கற்றுக்கொள்ளவும் அனுப்பப்படுகிறான். அவரும் ஏத்துக்கிறார். தன்னுடைய எதிரியோட மகனா இருந்தாலும் தன்னுடைய சுய தர்மம், தன்னுடைய கர்ம யோகத்தை நினைத்து தன்னுடைய அந்த தொழிலுக்கான மரியாதை கொடுத்து அவர் அவனுக்கு ஏத்துக்கிட்டு அவனுக்கு போர்க்கலைகள்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ நின் சீடனும் நிபுணனும் ஆகிய, அப்ப அவன் வந்து சாதாரண சீடன் கிடையாது, அந்த போர்க்கலைகள்ல நிபுணத்துவம் பெற்றவனா இருக்கான். நிபுணத்துவம்னா என்ன? ஸ்பெஷலைஸ்ட் ஆனவன், எக்ஸ்பர்டைஸ் ஆனவன். அப்ப அந்த நிபுணத்துவம் அப்படிங்கிற வார்த்தை அந்த போர்க்கலையில இப்ப வந்து ஒரு வில் பயிற்சி அப்படின்னா அந்த வில் பயிற்சியில என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குமோ அதை டீப்பா கத்துக்கிட்டவன். அதுல அவனை மிஞ்ச ஆள் இல்ல அத்தனை நுணுக்கங்களும் அவனுக்கு தெரியுங்கிற மாதிரி உள்ளவனை தான் நம்ம நிபுணத்துவம் பெற்றவன்னு சொல்லுவோம். அப்ப போர்க்கலைகள்ல நிபுணத்துவம் பெற்றவன் அவனால வகுப்பு பெற்ற அப்படின்னு சொல்லும் போது அவன் பிரிச்சிருக்கான் ரத கஜ துரக பதாதிகளை. அப்படின்னா என்ன, அவனுக்கு ஆல்ரெடி நல்ல நாலேஜ் இருக்கு. நாலேஜ் இருக்கிறவன் 4 பார்ட்டு பிரிக்கும் போது எந்த படைக்கு யார தளபதியா போடலாம், யார் கீழே எத்தனை பேர் வேலை பார்க்கணும், இப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். ஒரு மேனேஜர்னு இருந்தா அவங்களுக்கு கீழே என்னென்ன சபார்டினேட்ஸ் வரணும், ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்னா எப்படி இருக்கணும், ரீஜனல் மேனேஜர் எப்படி இருக்கணும், ஜோனல் மேனேஜர் எப்படி இருக்கணும்லாம் பிசினஸ் லைன்ல இப்படி எல்லாம் பகுப்புகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நிபுணத்துவம் பெற்றவன் சிறப்பா வகுத்திருக்கான் பாண்டவர்களுடைய படையை. அப்போ அவ்வளவு பெரிய பாண்டவர் படையை பார் அப்படிங்கிறான். இப்பெரிய பாண்டவ படையை பார். இப்பெரியன்னு ஏன் சொல்லணும்? ஏன்னா ஒரு பக்கம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். குருஷேத்திர பூமியில 18 அக்ரோனி படை வீரர்கள் கலந்துக்கிறாங்க. அக்ரோனி அப்படிங்கிறது பெரிய அளவீடு, 2 லட்சத்துக்கும் மேல. ரத கஜ துரக பதாதிகள் நாளா பிரிக்கலாம். அந்த 2 லட்சத்துக்கும் மேல இருக்கக்கூடிய அளவீட ஒரு சமயம் நான் வந்து விழாவாரியா இந்த அக்ரோனி படைகள் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து கண்டென்ட்ல நமக்கு தேவையானது அக்ரோனி அப்படிங்கிறதே பெரிய அளவீடு, 2 லட்சத்துக்கும் மேல இருப்பாங்க. 11 அக்ரோனி படைகள் கௌரவர்கள் பக்கம் இருக்கு, பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோனி படைகள். மொத்தமா 18 அக்ரோனி படைகள் கலந்துக்குது குருஷேத்திர போர்ல. 18 நாட்கள் நடக்குது குருஷேத்திர போர். எல்லாமே 18 18ன்னு வரும். பகவத்கீதையினுடைய அத்தியாயமும் 18. சோ இங்க பார்த்தா 7 அக்ரோனி படைகள் பெருசா, 11 அக்ரோனி படைகள் பெருசா? நேச்சுரலி 11 அக்ரோனி படைகள் தான் பெருசு இல்லையா? ஆனாலும் இப்பெரிய பாண்டவ படையை பார் அப்படின்னு துரியோதனன் சொல்றான். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. அந்த படையை பார்த்தோன்ன எல்லாரும் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற உள்ளுக்குள்ளர ஒரு சஞ்சலம், தடுமாற்றம். அதன் காரணமாகவும் துரோணாச்சாரியார குத்தி விடணும். உன்னோட எதிரி நிக்கிறான், உன்கிட்ட கத்துக்கிட்டவன் உனக்கு எதிரா வந்து நிக்கிறான், உன் ஸ்டூடெண்டே உனக்கு அகெயின்ஸ்டா வேலையை பார்க்க போறான் அப்படின்னு சொல்லும் போது ட்ரிகர் ஆகும். அந்த ட்ரிகர் அவனுக்கு தேவை. ஏன்னா அந்த ட்ரிகர் இருந்தா மட்டும்தான் இரக்கம் வராது. அந்த ட்ரிகர் இருந்தா மட்டும்தான் எந்த யோசனையுமே இல்லாம எதிரியா மட்டும் ஆப்போசிட்ல நிக்கிறவங்கள பார்ப்பாங்க. துரோணாச்சாரியாருக்கு சீடனா இருக்கக்கூடியவங்க தான் எதிரில் நிக்கிறாங்க. யாரெல்லாம்? நம்ம இப்ப பார்த்த திருஷ்டியும்னானும் அங்க நிக்கிறான். பாண்டவர்களும் இவர்கிட்ட கத்துக்கிட்டவங்க. என்னோட ஸ்டூடெண்ட்டுப்பா, ஆஹா அர்ஜுனன் சூப்பரா வந்து வில்ல பயன்படுத்துறானே, அம்பு விடுற அழகே சூப்பரா இருக்கே, கதையை வந்து பீமன் அப்படியே அனாயாசமா தூக்கி வீசுறானே அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் இந்த போர் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல ஒரு சின்ன சஞ்சலம் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை. அந்த இரக்கத்தின் காரணமா அவங்க விட்டுற முடியும். அந்த ஒரு வாஞ்சை வந்துருச்சு தன்னுடைய சீடன் மேல அப்படின்னா போர்ல தோல்வியை தழுவக்கூடிய நிலை வந்துரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காக குத்தி விடுறான். உன்னுடைய எதிரி தான் துருபதன், அவனுடைய மகன் உனக்கு சீடன். அப்ப ரெண்டு பக்கமும் உனக்கு எதிரிங்க நிக்கிறாங்க. உன்னோட சீடனா இருந்து உனக்கு அகேன்ஸ்டா வந்து நிக்கிறான்னா அவனை நீ போட்டு தள்ளிடணும் இல்லையா அப்படின்னு குத்தி விடுறதுதான் இந்த மூன்றாவது ஸ்லோகம். இது நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். குருவே, துருபதன் மகனும் நின் சீடனுமாகிய நிபுணனால் வகுப்புற்ற இப்பெரிய பாண்டவ படையை பார். இப்ப ஒரு ஒரு சொல்லுக்கும் நம்ம அழகா தெளிவா எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த விளக்கங்கள் போதுமான அளவுக்கு உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த கண்டென்ட்டுக்கு என்ன தேவையோ எளிமைப்படுத்தி நான் கொடுத்துருக்கேன். கூடுதல் தகவல்கள் இதுல நிறைய கொடுத்துட்டே போகலாம். நேரம் கருதி நான் இந்த அளவோட நிறுத்திக்கிறேன். நாளைக்கு நான்காவது ஸ்லோகத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.